Taste Daily.
கொட்டும் மலையில போய் கோபாலபுரம் வீட்டு வாசல்ல ராஜாஜினார். அவ்வளவு பெரிய அறிவாளி சொல்லப்பட்டவர். அவர் வந்து முதலமைச்சர் கருணாநிதியோட வீட்டு வாசல்ல நின்னார். கொட்டு மலையில இப்படி செஞ்சிடாதீங்க, 23 வருஷமா நம்ம நிப்பாட்டிட்டோம், அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போய் இந்த பழக்கமே இல்லாம ஒரு தலைமுறையே சனாதனத்துக்கு எதிரான வள்ளலார் அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. பௌத்த மதம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. பெரியாரை கொண்டு வர்றாரு, இஸ்லாத்தை கொண்டு வர்றாரு. எல்லாத்துக்கும் ஏன் இந்து மதத்தை சொல்ல மாட்டீங்க? இந்து மதம் என்ன குடிங்கன்னு சொல்லுதா? பகவத்கீதையில 3 வேளை குடிங்கன்னு சொல்லியிருக்காங்களா? அதுதானே சொல்றேன். நீங்க விளிம்பு நிலை மக்கள் எல்லா பக்கமும் கஷ்டப்படுவாங்கல்ல. முஸ்லீம் குடிக்க ஆசைப்பட்டா உடனே கிடைச்சிருமா? கிறிஸ்து குடிக்க ஆசைப்பட்டா உடனே கிடைச்சிருமா? இந்து மட்டும் குடிக்க ஆசைப்பட்டா கிடைக்காதா? கிடைக்காதுன்னா யாருக்கும் கிடைக்காது, கிடைச்சுன்னா எல்லாருக்கும் கிடைக்கும். நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார், ஒரு நாளைக்கு திறக்க மாட்டேன், தீவிரமாக அமல்படுத்த என்கிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள். முன்னேற்ற கழகம் யார் சொல்றாருங்க? பெரியாருடைய வார்த்தை, முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள்.
ராஜாஜி அவர்களுடைய கட் அவுட் யூஸ் பண்ணாங்க, படத்தை யூஸ் பண்ணாங்க. இப்போ விசிகா வந்து ராஜாஜியினுடைய படத்தை யூஸ் பண்றது கொஞ்சம் முரண்பாடா இருக்கேன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சமூக வலைதளங்களில் நிறைய பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இப்படி ராஜாஜியினுடைய படத்தை யூஸ் பண்ணுவது அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க? அதற்கு thirumavalavan ஒரு பதில் கொடுத்திருக்கிறார்.
ராஜாஜி படத்தை பொறுத்துறது தான் அப்ரோப்ரியேட். அது ரொம்ப சரியா செஞ்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவர் முதலமைச்சராக இருந்தபோது முதல் முறையாக தமிழ்நாட்டில் அந்த மது விலக்குங்கிற வார்த்தை, புரோஹிபிஷன்ங்கிற வார்த்தையை ராஜாஜி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட முதல் முறையாக 1937 நினைக்கிறேன். First time in Tamil Nadu Indian history மது விலக்குங்கிறதே முதல் முறையாக இங்கே தான் கொண்டு வரப்படுது. அவர் ஆட்சி காலம், அதற்கு பிறகு ஓமந்தூரார் ஆட்சி காலம், அதன் பிறகு காமராஜர் ஆட்சி காலம், அண்ணாவின் ஓராண்டு ஆட்சி காலம் வரைக்கும் 23 வருடங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க மதுவிலக்கு அமலில் இருந்தது. மதுவிலக்கு கூடவே கூடாது இருந்தது. அந்த இடத்துல அந்த சமூக வலைதளங்களை சண்டை போடுறவங்க பூரா பெரியார் படத்தை ஏன் வச்சீங்கன்னு தான் கேட்கணும், ராஜாஜி படத்தை ஏன் வச்சீங்கன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பெரியார் 1937ல இருந்து இந்த ராஜாஜி கொண்டு வந்தாரு சொன்னேனே, அந்த 1937ல இருந்து 62ல இருந்து 67ல இருந்து 69ல இருந்து 71 வரைக்கும் எடுத்திருக்காரு. சோ முதல்ல பண்ணார், அப்புறம் மாத்திக்கிட்டாருங்கிறத சொல்ல முடியாது. கன்சிஸ்டன்டா 1937ல இருந்து 1971 வரைக்கும் வேற வேறு. இன்னும் சொல்ல போனா கும்போணம் பக்கத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மது ஆதரவு மாநாடு நடந்திருக்கு, அதுல பெரியார் கலந்திருக்கார். மது ஆதரவு மாநாடு, மது ஒழிப்பு பத்தி வண்ட வண்ட வண்டையா திட்டுறார். மது விலக்க பத்தி பெரியார் வண்ட வண்டையா திட்டுறார் நல்லா. அது ஏமாற்று வேலை, மோசடி வேலை, ஏழைகளுக்கு எதிரான வேலை, காசு அடிக்கிறாங்க போலீஸ்காரங்களும் அன்னைக்கு ஆட்சியில் இருந்த திமுகவையும் திட்டுறார். புரியுங்களா? முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சாராயம் விற்கிறார்கள்ன்றார், போலீஸ்காரர்கள் குடிக்கிறார்கள்ன்றார். மது விலக்கு பத்தி நான் உங்களுக்கு படிச்சு காட்டவா, அவ்வளவு பேசியிருக்கார் பெரியார்.
நான் சொல்ல 1937ல இருந்து 1971 வரைக்கும் பெரியார் இருக்கு. அப்ப நீங்க வந்து அந்த இடத்துல பெரியார் படம் எப்படி வைக்கலாம் தான் நீங்க கேட்டுக்கணும். இன்னொரு இடத்துல சொல்றாரு, இந்த மதுவிலக்கு சாத்தியமே இல்லை என்பதை யார் சொல்லுகிறார்? ராஜாஜியாலும் காந்தியாலும் மது ஒழிப்பு போராளி என்று பாராட்டப்பட்ட ராமசாமி ஆகிய நான் சொல்லுகிறேன்னு சொல்றார். இத மதுவிலக்கு சாத்தியமே இல்லை, மதுவை ஒழிக்கவே கூடாது. நான் தான் சொல்றேன். 500 மரத்தை என் வீட்டுல தான் நான் வெட்டினேன். நான் 500 மரத்தை நான் வெட்டினேன், அதற்கு பேர் வாங்கினேன், காந்தி பாராட்டினாரு, ராஜாஜி பாராட்டினாரு. நான் சொல்றேன் மது விலக்கு சாத்தியம் இல்லை, மது விலக்கு கொண்டு வரக்கூடாது. நீங்க ராஜாஜி படத்தை வச்சு, ராஜாஜி வந்து கருணாநிதி அவர்கள் திரும்பவும் மது விற்பனையை அமல்படுத்தும் போது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இந்த விஷயம். கொட்டும் மலையில போய் கோபாலபுரம் வீட்டு வாசல்ல ராஜாஜினார். இந்தியாவுடைய முதல் இந்திய வைஸ்ராய் ஜெனரலா இருந்தவர், கவர்னர் ஜெனரலா இருந்தவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலா இருந்தவர். அப்ப காந்தியுடைய சம்பந்தி, அவ்வளோ பெரிய பேரும் புகழும் கீர்த்தி, மூதறிஞர்னு பாராட்டப்பட்டவர், அவ்வளோ பெரிய அறிவாளர் சொல்லப்பட்டவர். அவர் வந்து முதலமைச்சர் கருணாநிதியோட வீட்டு வாசல்ல நின்னார். கொட்டு மலையில இப்படி செஞ்சிடாதீங்க, 23 வருஷமா நம்ம நிப்பாட்டிட்டோம், அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போய் இந்த பழக்கமே இல்லாம ஒரு தலைமுறையே பழக்கம் இல்லாம உருவாக்கிடலாம், தயவு செய்து செய்யாதீங்கன்னு வாசல்ல நின்னு கெஞ்சினார்.
ஓகே, மதுவிலக்கு முதன் முதலில் அமல்படுத்தியவர் அப்படின்ற முறையில ராஜாஜியினுடைய படத்தை யூஸ் பண்ணினாலும் கூட.
அது மட்டுமே இல்ல, சேலத்துல கொண்டு வந்தவர், தொடர்ந்து நின்னவர், கருணாநிதி கொண்டு வந்து சண்டை போட்டவர், தொடர் போராட்டம். அது நான் சொல்றேன், ஒரு நாள் வந்து ஒரு விஷயம் நீங்க ட்ரை பண்ணியிருந்தாருன்னா சரி சார் எப்ப நான் தான் உங்களுக்கு பெரியாருக்கு சொன்னேன். பெரியார் வந்து கன்சிஸ்டண்டா டே 1ல இருந்து நாள் கடைசி வரைக்கும் இருந்தவர். உங்களுக்கு சில கண்ணதாசன் வந்து திமுக இயக்கத்துல இருந்தார், பிறகு மாறினார். ஜெயகாந்தன் பிறகு மாறினார். இது மாதிரி நிறைய பேர் ஒரு நிலைப்பாடை மாத்தலாம், புரியுங்களா? கருணாநிதி அவர்களே வந்து ராமானுஜ காவியம் எழுதினார். சோ ஒரு காலத்துல நீங்க ஒரு நிலைப்பாடுல இருந்தீங்க, பிறகு வேற நிலைப்பாடு மாத்துனீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா பெரியார் மது விற்பனையை பொறுத்தளவுக்கு வேணுங்கிறதுல 37ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் 71 வரைக்கும் மாறவே இல்லைன்ற உங்களுக்கு. அப்ப கன்சிஸ்டண்டா இருந்த உடனே நீங்க வந்து எப்படி வந்து அவர் கேட்பீங்க? அப்ப நீங்க அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல நீங்க பெரியார் படம் வச்சது எப்படி தான் கேட்கணும். நீங்க அங்க போய் ராஜாஜி படம் எப்படி வச்சீங்கன்னா, மதுவை அரசு தடை செய்யும் போது இயல்பாகவே போலி மதுவும் கள்ள மதுவும் வரத்தான் செய்யும், இது மது நுகர்வோரின் செலவை அதிகரிக்கத்தான் செய்யும் பெரியார் சொல்லியிருக்கார். ராஜகோபாலாச்சாரியாரை கேள்வி பண்றார் பெரியார். கணம் ஆச்சாரியாருக்கு தனது ஜில்லா கிழவிகளிடம் பெயர் வாங்க வேண்டும் என்ற பைத்தியமே இந்த யோசனையற்ற காரியத்துக்கு காரணம். அவர் மதுவிலக்கு கொண்டு வர்றார் இல்லையா? அப்ப வந்து 1937 குடியரசு நாளிதழில் 3/10/1937 குடியரசு நாளிதழில் இருக்குன்னு பாத்துங்க. தன்னுடைய மாவட்டத்தில் கூடிய கிழவிகள்கிட்ட நல்ல பெயர் வாங்குறக்கா இந்த முயற்சி எடுத்துக்காரு. அப்படி ஒரு கேள்வி பண்றார். நிர்பந்தத்தையும் அவசியத்தையும் பெற்ற சாதனமான மதுவை ஒரு உத்தரவில் ஒரு நாளில் நிறுத்திவிடன் என்பது அறிவுடைமையும் அனுபவ ஞானமுடையும் ஆகுமா அப்படின்னு கேட்கிறார். அவர் அதே 3/10/1937 மதுவிலக்கு என்பது விஷ சத்துள்ள மதுவை குடிகாரர்களுக்கு உதவுவது போலாகும். மதுவிலக்கு என்பது மது அருந்துபவர்கள் மது கடைகளுக்கு போய் குடிப்பதற்கு பதிலாக அவர்கள் வீட்டுக்கே கொண்டு வரும்படி செய்வதாகும். மது விலக்கினால் ஜாக்கிரதையான குடிப்பழக்கம் உள்ளவர்கள் தான் கஷ்டப்பட நேரிடுமே ஒழிய சாதாரண குடிகாரர்களுக்கு கும்மாளம் தான். 1962 37 சொன்னா இப்ப 62ல. அடுத்து வந்து 1963 கும்போணத்தில் நடைபெற்ற மது ஆதரவு மாநாட்டை கலந்துக்கிறார். அப்புறம் வந்து மது அருந்துவதை தடுக்க இதுவரை செய்து வந்த எந்த முயற்சியும் வெற்றி பெறவே இல்லை. சர்க்காருக்கு வரும்படி குறைந்தது, குடிக்கிறவனுக்கு அதிக செலவு ஏற்பட்டது, காலி பசங்களுக்கும் அயோக்கியர்களுக்கும் பிழைப்பிற்கு மது உற்பத்தி தொழில் ஏற்பட்டு வளர்ச்சி அடைந்தது என்பதல்லாமல் மதுவிலக்கால் யாதொரு பயனும் ஏற்படவில்லை. 9/11/1968 விடுதலை நாளிதழ். அடுத்ததாக, நம் நாட்டிற்கு தேவையில்லாதது மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் கவர்மெண்ட் சொல்றாரு, வந்து முதல்ல வந்து மாத்தி மாத்தி சொன்ன சொல்ல சொல்ற பாருங்க, நம்முடைய நாட்டிற்கு தேவையில்லாத மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார், ஒரு நாளைக்கு திறக்க மாட்டேன், தீவிரமாக அமல்படுத்துகிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள். முன்னேற்ற கழகம் யார் சொல்றாருங்க? பெரியாருடைய வார்த்தை. முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், பலர் குடிக்கிறார்கள், போலீசிலும் 100க்கு 30 பேருக்கு மேல் மது அருந்துகிறார்கள். விடுதலை 21/10/1969. கடைசியா இன்றைய மதுவிலக்கு ஒரு விஷ நோய் பரவல் போன்ற பலன் தருகிறது. மது விலக்கு விஷ நோய் மாதிரி இருக்குது, அது தொற்று நோய் போலவும் கேடு செய்கிறது. கடுகளவு உலகறிவு உள்ளவர் எவரும் மதுவிலக்கை ஆதரிக்க மாட்டார்கள். இதை யார் சொல்கிறார் என்றால், மதுவிலக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இணையற்ற ஈடற்ற பிரச்சாரம் என்று காந்தியாலும் ராஜாஜியாலும் பட்டம் பெற்று தனது நிலத்தில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தவன் ஆகிய ராமசாமி ஆகிய நான் சொல்கிறேன். 18/3/1971 விடுதலை நாள். இவ்வளவு சொன்னவர் பெரியார். கடைசி வரைக்கும் மல்லு கட்டி நின்றவர் ராஜாஜி. யாருடைய படத்தை வைக்கணும் நீங்க முடிவு பண்ணி, காமன் மேன் முடிவு பண்ணணும்.
ஓகே. ஆனா இந்த ராஜாஜி படத்தை பயன்படுத்தியதனால் திமுகவினர் சற்று அதிருப்தியில் இருக்கிறாங்களா?
திமுக வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஆகச்சிறந்த அரசியல் ஞானம் உள்ளவர்கள் திமுகவினர் தான். அவர்களை போல ஒரு அரசியல் ஞானம் வந்து இன்னொரு கத்துக்கணும். நான் பல மேடைகளை சொல்லிட்டேன், திமுக வந்து பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்தது. ராஜாஜி திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. பச்சை தமிழன் காமராஜர் என்று பெரியார் காமராஜருக்கு ஆதரவாக வாக்கு கேட்கிறார், அண்ணாவுக்கு ஆதரவாக ராஜாஜி வாக்கு கேட்கிறார். என் பூணூலை பிடித்து நான் வாக்கு, இன்னைக்கெல்லாம் சொல்றாங்களே பூணூல் ஆட்டாத, பூணூல் வராத, பூணூல் பூணூல் அப்படி பூணூல் பூணூல், அந்த பூணூலை பிடித்து நான் வாக்கு கேட்கிறேன், அண்ணாவுக்கு வாக்களிங்கன்னு இப்ப ராஜாஜி கேட்டார். உங்களுக்கு புரியுங்களா? நீங்க இப்ப நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். திமுக அதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டது. நான் வெற்றி பெற்றதுக்கு ராஜாஜி ஒரு முக்கியமான காரணம் என்று அண்ணா அவர்கள் பதிவு செய்கிறார். அப்ப யோசிச்சுக்கோங்க நீங்க. அவங்க திமுக ரொம்ப தெரியும். அவங்க கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வைப்பாங்க, காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி வைப்பாங்க, பிஜேபி கூட கூட்டணி வைப்பாங்க. சரிங்களா? பிஜேபி கூட்டணி வச்ச கட்சி எப்ப வச்ச கட்சி? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு. எப்ப வச்ச கட்சி கூட்டணி? குஜராத் கலவரம் நடந்த போது கூட்டணி வச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அரசியல் தமிழ்நாட்டில் இன்னொருத்தருக்கு தெரியாது. அதனால தான் அவர்களால வந்து இவ்வளவு ஆழமா ஆட்சியில் இருக்க முடியுது.
ஓகே. இன்னொரு பக்கம் இது ஒரு விமர்சனமா விமர்சனத்துக்கு உள்ளானதுக்கு காரணம், இப்போ ராஜாஜி அவர்கள் குலக்கல்வியை ஆதரித்தவர், அது ஒரு சனாதனத்தினுடைய வழி அப்படின்ற போது இங்க சனாதனத்துக்கு எதிராக பேசும் thirumavalavan அவர்கள் எப்படி அதை வைக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு கோணத்திலையும் இந்த ஒரு விமர்சனம்.
சனாதனத்துக்கு எதிர்ப்புங்கிறதே இந்து மத எதிர்ப்பு தான் மறைமுகமாக. thirumavalavan அவர்கள் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் இஸ்லாத்தை உயர்த்தி பேசுகிறார், பௌத்தத்தை உயர்த்தி பேசுகிறார், சனாதனத்துக்கு எதிராக இருந்தவர் என்று குறிப்பிட்டு வள்ளலாரை உயர்த்தி பேசுகிறார், சரிங்களா? அம்பேத்கரை உயர்த்தி பேசுகிறார். அப்ப இந்து மத திருவள்ளுவர் உயர்த்தி பேசுகிறார். திருவள்ளுவர் யாரு? 100க்கு 150% இந்து. அவர் வந்து கல்லுண்ணாமை கொண்டு வந்தாரே, அவரே மென்ஷன் பண்றார். ஆனா அவர் இந்து ஏன் மென்ஷன் பண்ண மாட்டாரு?
சனாதனத்துக்கு எதிரான வள்ளலார் அப்படின்னு மென்ஷன் பண்றாரு, பௌத்த மதம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு, பெரியாரை கொண்டு வர்றாரு, இஸ்லாத்தை கொண்டு வர்றாரு, எல்லாத்தையும். ஏன் இந்து மதத்தை சொல்ல மாட்டீங்க? இந்து மதம் என்ன குடிங்கன்னு சொல்லுதா?
இல்ல, இந்து மதத்தில் விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
கிறிஸ்டியானிட்டி என்ன?
இதற்காக பிரதமரும் அமித்ஷாவும் வந்து
நான் குடிக்கிற முஸ்லீமை காட்டிட்டா, நான் குடிக்கிற கிறிஸ்துவரை காட்டிட்டா, நான் குடிக்கிற பௌத்தரை காட்டிட்டா, நான் 100% இருக்கட்டும்.
இல்ல முஸ்லீம்லயும் 90% தான் சொல்றாரு.
நான் சொல்றது அவர் வந்து ரொம்ப கவனமா இந்து மதத்துக்கு எதிரான விஷயத்தை எப்படி மாத்துறாரு கொண்டு வராரு பாருங்க. அப்ப பௌத்தர்கள் வந்து குடிப்பதில்லை, இஸ்லாமியர்கள் குடிப்பதில்லை, சனாதன எதிர்ப்பான வள்ளலார் ஆதரவாளர்கள் குடிப்பதில்லை. அப்ப என்ன இந்துக்கள் குடிங்கன்னு மதம் சொல்லுதா? பகவத்கீதையில 3 வேளை குடிங்கன்னு சொல்லியிருக்காங்களா? பெரிய புராணம் வந்து 24 மணி நேரம் குடிச்சா நல்லது சொல்லியிருக்கிறா?
இல்ல அதையும் தான் அவர் சொல்றாரு, இந்து மதத்தில் விளிம்பு நிலை மக்களும் குடிக்கிறார்கள்.
4000 பிரபந்தத்துல வந்து என்ன சொல்லி இல்லைங்க, இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இப்ப எல்லா மதத்திலும் குடிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அது யாரும் மறுக்க மாட்டீங்க, நீங்க மறுக்க மாட்டீங்க, யாரும் மறுக்க மாட்டாங்கல்ல. அப்ப அது வந்து அவரவருடைய விருப்பமா இருக்கு. மதம் வந்து எல்லா மதமும் மது விலக்கு தான் ஆதரிக்குது. இஸ்லாம் மது விலக்கு ஆதரிக்குன்னு சொன்னவர், பௌத்த மது விலக்கு ஆதரிக்குன்னு சொன்னவர், புத்தர் மது விலக்கு ஆதரிக்கணும், சனாதனத்துக்கு எதிரான வள்ளலார் மது விலக்கு ஆதரிக்கிறான்னு சொல்லி சொன்னவர் இந்து மதம் ஆதரிக்கணும்னு சொல்ல மாட்டார். இந்து மதம் எங்க இது ஆதரிச்சுன்னு சொல்லுங்க. இந்து மதம் எங்க மது வேணும்னு சொல்லியிருக்கு? 3 வேளை குடிங்க பானி இந்து மதத்துல எந்த தத்துவம் சொல்லியிருக்கு உங்களுக்கு சொல்ல போறீங்களா? கதைகள்ல 100 கதைகள்ல நம்முடைய இந்து மத கதைகளே அவன் குடிச்சான் அழிஞ்சான்னு பாத்துருப்போம். நம்ம குடிங்க, குடிக்கிற நல்லது எந்த மத நூல் சொல்லியிருக்கு சொல்லுங்க. அப்ப எந்த மதம்? அப்ப நம்ம இந்து மதம் மட்டும் ஏன் சொல்ல மாட்டீங்க? இந்து மதமும் எதற்கு சொல்ல வேண்டியதானே? வள்ளுவர் யாரு? வள்ளுவர் பௌத்தர் கிடையாதுன்னு அந்த ஸ்பீச்லயே சொல்லிட்டார், சரிங்களா? வள்ளுவர் புத்திஸ்ட் கிடையாதுன்னு அவரே சொல்றார், திருமாவளவனே சொல்றார். அப்புறம் வேற யாரு? கிறிஸ்டியனா இருந்த முடியாது, முஸ்லீமா இருந்திருக்க முடியாது, அந்த காலத்துல மதமே இல்லை. வேற யாரு? அப்ப பக்கா ஹிந்துவா இருக்கக்கூடிய, பக்கா சனாதனையா இருக்கக்கூடிய திரு வள்ளுவரை வந்து நீங்க எப்படி சொல்றீங்க? அப்ப ஏன் இந்து மதத்தை உங்களுக்கு கிரெடிட் கொடுக்க முடியல? ஐயப்ப மாலைக்கு மாலை போடுறாங்க, குடிக்கிறாங்களா? ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க, குடிக்கிறாங்களா? சிவராத்திரி விரதம் இருக்கிறாங்க, குடிக்கிறாங்களா? அப்புறம் அப்ப இந்து மதங்கள்ல வந்து விரதத்துக்கு அப்புறம் வைகுண்ட ஏகாதசி போறாங்க, குடிக்கிறாங்களா? அப்ப இந்து மதத்துல நம்பிக்கையோட கொண்டு குடிக்காம இல்லையா? அப்ப நாலு இந்து மதத்துல மக்கள் இந்தியாவில 80% இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப இந்துக்கள் பூரா குடிக்க சொல்றாங்கன்னு அர்த்தமா? இந்து மக்கள்ல விளிம்பு நிலை மக்கள், விளிம்பு நிலை மக்கள் எல்லா இடத்துல குடிச்சிட்டு இருக்காங்க. பெரியார் என்ன சொல்றாரு? பணக்காரன் எப்படியா குடிச்சிட்டு போயிருவான், ஏழை தான் கஷ்டப்படுவான்றாரு. அதுதானே சொல்றேன். நீங்க விளிம்பு நிலை மக்கள் எல்லா பக்கமும் கஷ்டப்படுவாங்கல்ல. முஸ்லீம் குடிக்க ஆசைப்பட்டா உடனே கிடைச்சிருமா? கிறிஸ்து குடிக்க ஆசைப்பட்டா உடனே கிடைச்சிருமா? இந்து மட்டும் குடிக்க ஆசைப்பட்டா கிடைக்காதா? கிடைக்காதுன்னா யாருக்கும் கிடைக்காது, கிடைக்குன்னா எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 நெருங்க நெருங்க என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.